வணக்கங்க. நாம் வந்து உடம்படுமெய் தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். சென்ற முறை நான் சொல்லும்போது நிலைமொழியின் ஈற்றிலும் உயிரெழுத்து நிற்கணும், வருமொழியின் முதலிலும் உயிரெழுத்து நிற்கணும். இந்த இரண்டு எழுத்துகளும் நிற்கும்போது என்னென்ன உடம்படுமெய் தோன்றும் அப்படின்னு சொன்னேன். இப்போவும் அதே மாதிரி யகர வினா முச்சுட்டின் முன்னர், இந்த ய எங்கே அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த யகர வினா முச்சுட்டின் முன்னர் உயிரும் யகரமும் எய்தின் வவ்வும் பிறவரின் அமையும்னு ஒரு நன்னூல் சூத்திரம் இன்னும் கொஞ்சம் நீளமாக போகிறது. நான் கொஞ்சம் தான் எழுதியிருக்கேன். நன்னூல் சூத்திரம் நூற்றி அறுபத்தி மூணு. நமக்கு வந்து எப்படி இபிகோ செக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நமக்கு இலக்கணத்துக்கு நன்னூல் சூத்திரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வைத்து தான் நாம் வந்து இலக்கணங்கள்லாம் நிறைய இப்போ நம்ம வந்து படிக்கணுமே தவிர, நாம் வந்து ஆங்கில மொழி ஒற்றி இலக்கணங்களை படிக்கிறதுங்கிற ஒரு மரபு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. ஏன்னா ஆங்கிலம் அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய காரணத்தினால அந்த இலக்கணத்தை கொண்டு வந்து தமிழ் இலக்கணத்தில் பொருத்தி சொல்லிக் கொடுப்பது என்பது இப்போது இயல்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் பழச விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சூத்திரத்தை எழுதி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ யகர வினா முச்சுட்டின் முன்னர் அப்படின்னா இப்போ பாருங்க, ஏ அப்படிங்கிறது யகர வினா, எது அப்படின்னு கேட்குறோம்ல, ஏ. அ இ உ அப்படிங்கிற மூன்றும் சுட்டெழுத்துகள். சுட்டெழுத்துகள்னா சுட்டி காட்டக்கூடிய எழுத்துகள். அது அப்படின்னா ரொம்ப தூரம், இது அப்படின்னா இங்கே, உது அப்படின்னா அந்த அதுக்கும் இதுக்கும் நடுப்புற இருக்கிறது உது அப்படின்னு பேர். அதனால தான் தேவர்கள் அப்படிங்கிறவங்களை வந்து உம்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல் உலகம்னு ஒன்று இருக்குது, நம்ம உலகம்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கு நடுப்புற இருக்கிறவங்கள தான் உம்பர்கள் தேவர்கள் அப்படின்னு எல்லாம் குறிப்பிடுவாங்க. சரி, இப்போ நீங்கள் பாருங்க, ஏ கூட்டல் எருது அப்படின்னு வரும்போது எவ்வெருது அப்படின்னு வகர ஒற்று வருது. அதான் யகர வினா முச்சுட்டின் முன்னர் உயிரும் யகரமும் எய்தின் என்னென்ன வரப்போகுதுங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆ கூட்டல் அணில் அவ்வணில் அப்படின்னு வந்திருக்கு. இதில் வல்லினம் வருமொழியாக வரும்போது, இப்போ நம்ம பார்த்தது உயிரினம் வரு உயிரெழுத்து வருமொழியாக வரும்போது பார்த்தோம். இப்போ வல்லின எழுத்து வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஏ கூட்டல் சிறுவன் எச்சிறுவன் அப்படின்னு எழுதுறோம். அப்போ இங்கே என்ன வருகிறதுன்னு நீங்கள் பாருங்க. வகர ஒற்று வரல, யகர ஒற்று வரல. இங்க இருக்கக்கூடிய அந்த எழுத்தே இருக்கு பாருங்க, அந்த சகர வரிசையில வரக்கூடிய சீக்கான மெய்யெழுத்து தான் வருது, எச்சிறுவன் அப்படின்னு வருது. பிறவரின் அமையும் இன்னும் நிறைய இருக்குது. எப்படியெல்லாம் வருதுன்னு பாருங்க. ஈ கூட்டல் கடல் இக்கடல் அப்படின்னு வரணுமே தவிர அங்க அந்த யகர ஒற்று வகர ஒற்று வராது. அதுக்கப்புறம் பாருங்க, மெல்லினம் வரும்போது எப்படி வரும்? ஏ கூட்டல் ஙணம் எங்கணம், அதே எழுத்து மிகுந்து வந்திருக்கு.
ஆ கூட்டல் மரம் அம்மரம், அதே எழுத்து மிகுந்து வந்திருக்கு. இடையினம் வரும்போது என்ன ஆகிறது பாருங்க. ஏ கூட்டல் வண்டி எவ்வண்டி அப்படின்னு வருது. இடையினத்தில் வகரம் வரும்போது ஆ கூட்டல் இடையினத்தில் வகரம் வரும்போது ஏ கூட்டல் வண்டி எவ்வண்டின்னு வருது. அதே மாதிரி ஏ கூட்டல் யானைன்னு எழுதுனா எவ் யானைன்னு எழுதணும், எய்யானைன்னு எழுதக்கூடாது. இந்த மாதிரி மிகுந்து சில இடங்களில் வரும், சில இடங்களில் வராது. அதை நம்ம தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். அது மாதிரி வகர ஒற்று வருது. யகர ஒற்று வரும்போது பாருங்க, யகரம் வரும்போது எப்படி வருது பாருங்க. ஆ கூட்டல் யானை அவ்யானை அப்படின்னு வருது. செய்யுள்ள வந்து சுட்டு நீண்டு வரும்போது இது செய்யுள்ள மட்டும்தான் வரும். ஆ அப்படின்னா அந்த தூரம், ஆயிடை அப்படின்னா ரொம்ப தூரம். ஆயிடை அப்படின்னு சொல்லும்போது யகர ஒற்று பெற்று இதுவும் உயிரெழுத்தாக இருக்குது. ஆங்கிறதும் உயிரெழுத்து நிலைமொழியாக இருக்கிறது, வருமொழியாக உயிரெழுத்து வருகிறது. அப்போ ஆயிடை அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ பார்த்துக்கங்க, இது நல்லா யகர வினாவின் முன்னரும் சுட்டின் முன்னரும் வரும்போது உயிரெழுத்து வந்தால் எத்தகைய மாற்றத்தை பெறும், வல்லினம் வந்தால் என்ன ஆகும், மெல்லினம் வந்தால் என்ன ஆகும், இடையினம் வந்தால் என்ன ஆகும், செய்யுள்ள சுட்டாக அன் சுட்டு நீண்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து வரிசையாக நான் போடுறது அப்படியே அந்த வரிசைப்படி கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நன்றி.